Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா உன்னிடம் கொண்டு வந்த செய்தி நீ கேட்க கூடாதுதான். ஆனால் கேட்க வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது. இதை கேட்டால்தான் உன்னிடத்தில் இருக்கும் தவறுகள் புரிய வரும். ஏன் உன்னோடு இருக்கும் உறவு உன்னை இப்படி நினைக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். துரோகிகளும் எதிரிகளும் வெளியில் இருந்தால் எப்படியாவது சமாளித்து விடலாம். ஆனால் உடன் இருப்பவர்களே உள்ளுக்குள் இப்படி எல்லாம் நினைத்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை எப்படி நிம்மதியாக இருக்கும்? இது போல நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுதான். ஆனால் வந்துவிட்டது. அதை சரி செய்யத்தான் இன்று உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்கும் உன் உறவுகளுக்கும் இடையே அன்பு இருந்தால்தான் வெளி நபர்கள் வந்து குடும்பத்தை கெடுக்காமல் இருப்பார்கள். ஆனால் குடும்பத்திற்குள்ளேயே நீ இருக்க வேண்டாம், இருக்க வேண்டும் என்று நினைக்கும் மனிதர்கள் இருந்தால் எப்படி வாழ்க்கை இனிமையாகும்? எதனால் அந்த உறவு உன்னை இப்படி நினைக்கிறது? உன் இல்லத்திற்குள் அப்படி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கேள் பொறுமையாக. நீ நடந்து கொள்ளும் விதம், உனக்கு இருக்கும் மனக்கவலையும் வேலையின் பளுவிலும் உன் மனதில் ஆயிரம் வேதனைகளோடு வெளியில் இருந்து நீ இல்லத்திற்குள் வருகிறாய். வந்தவுடன் யாரிடமும் முகம் கொடுத்து பேசாமல் யாரை பார்த்தாலும் எரிந்து விழுந்து அவர்களிடம் இருக்கும் அன்பை நீ வெளிப்படுத்தாமல் இருந்து வருகிறாய். அவர்களுக்கு நீ இல்லாத நேரத்தில்தான் உன் இல்லத்திற்கு அவர்கள் நிம்மதியாக இருக்கிறோம் என்ற எண்ணம் உருவாகிவிட்டது. உனக்கும் அவர்களுக்கும் இடையே இடைவெளி அதிகமாகிவிட்டதால் நீ இல்லாமல் இருந்தால் கூட நிம்மதியாக இருப்போம் என்ற எண்ணம் அவர்களுக்குள் தோண்டிவிட்டது. எப்பொழுதும் உன் கஷ்டத்தையே நினைத்து கொண்டு இருந்தாயே ஒழிய உறவுகளுடன் சந்தோஷமாக பேசுவதையும் சந்தோஷமாக நடந்து கொள்வதையும் நீ இழந்து விட்டாய். கஷ்டங்கள் என்று இருக்கும், நாளை போய்விடும். பண கஷ்டம் என்று இருந்தால் நாளை உன் கையில் பணம் இருக்கும். ஆனால் உறவுகளை இழந்துவிட்டால் எந்த இடத்தில் போய் தேடுவாய்? முதலில் உன் உறவுகளுக்கு முன் உருவை உரிமை கொடு. வெளியில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வசல் படியில் விட்டுவிட்டு உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் உன் பிள்ளைகளையும் உன் துணையையும் அழைத்து வந்து அவர்களிடம் மனம் விட்டு பேசி உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை அவர்களிடம் பகிர்ந்து அவர்களுக்கு அன்று என்ன நடந்தது என்பதை நீ பகிர்ந்து ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் ஆறுதலாக நினைத்து பார். வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதை நீ உணர்வாய். உன்னுடன் இருக்கும் தவறு என்னவென்று நீ பார்த்து விட்டாய் அல்லவா? முதலில் அதை சரி செய். அனைத்தையும் பகிர்ந்து கொள். உன்னையே உயிராக நினைத்து விடுவார்கள். அன்பு காட்ட நேரம் இல்லை என்று சொல்லிவிடாதே. கவலையோடு இருக்காதே. உன்னிடத்தில் இருக்கும் பிழையை சரி செய். நீதான் உலகம் என்று நினைத்து அவர்களை வெறுக்க வைத்தது நீதானே. பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே. இனி நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.